அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த இரண்டு குணம் உங்களிடம் இருந்தால் இறைவனால் கூட நம்மை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதனாக பிறந்துவிட்டால் முதலில் நமக்கு வேண்டியது அறம் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமது சங்க காலங்களிலிருந்து நமது முன்னோர்கள் எல்லாருமே நமக்கு சொல்றது அறத்தின் வழியில் நடங்கள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம இந்த பதிவுக்கு முன்னாடி இது கண்டிப்பா தேவை. இப்ப நம்மை சுற்றி நிறைய பொறாமை கொண்டவர்கள், போட்டியாளர்கள், எதிரிகளாக நினைப்பவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போகணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வேண்டும் அப்படின்ட்டு நம்ம விரும்புகிறோம். நமது குழந்தைகளுக்கான பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் அப்படிங்கிறது அடிப்படையாக எல்லாத்து மனசுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விஷயம்தான். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னே இந்த காலத்துல தெரியாத அளவுக்கு அறம் கெட்டு போய்விட்டது. ஏன்னா இந்த சுய ஒழுக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது அறத்திற்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அது இப்ப குறைந்து வருவதின் காரணமாகத்தான் இப்ப இந்த சந்தேகங்கள் எல்லாம் நமக்குள் எழுகின்றன. யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது அப்படின்ட்டு. இன்னொன்று, யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்னு நம்ம மனதுக்குள்ள சில விஷயங்களை ஏற்றி வைத்துக் கொள்வதன் காரணமாக நாமுமே நம்பகத்தகுந்த ஆளாக இருப்பது இல்லை. இது உண்மை. எப்பொழுது நம் மனது தெளிவடைகிறதோ அப்பொழுதுதான் இதிலிருந்து ஒரு விமோசனம் கிடைக்கும். சரி, இப்ப அந்த ரெண்டு அடிப்படை குணம் என்ன? அடிப்படை குணம் என்ன? ஏன் இறைவனால் கூட நம்மை காப்பாற்ற முடியாது என்று கூறுகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துல நீங்க நிலை தடுமாறுவீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஒரு வினை நடக்கிறது அப்படிங்கும் போது அந்த வினையில தன்னிலை மறந்து போவது எந்த ஒரு குணத்தால் அப்படின்னு நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா, நிறைய சொல்லுவாங்க, ஆசை, பொறாமை, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனா அதையெல்லாம் கூட மிஞ்சும் வகையிலும் ஒரு குணம் இருக்கும் அப்படின்னா அந்த கோபம் அப்படின்னு ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்களேன். ஏதாவது ஒரு காரணத்திற்காக அளவற்ற கோபம் நம் மனதுக்குள்ளே வருகிறது அப்படிங்கும் போது நம்மை நாம் மறந்து விடுவோம். நம்மை நாம் மறைக்கின்றோம் என்றால் என்ன பொருள் அப்படின்னா, நம்முடைய சுய கட்டுப்பாட்டை நாம் இழந்து விடுகின்றோம். அந்த கட்டுப்பாடு இல்லாத பட்சத்துல நம்ம வார்த்தைகள், நம்ம வாயிலிருந்து வார்த்தைகளும் நமது கட்டுப்பாட்டிலே இருக்காது. நமது கட்டுப்பாட்டில் வார்த்தைகள் இல்லை என்றால் சரமாரியாக வார்த்தைகள் வந்து விழும். அந்த வார்த்தைகள் பிற்காலத்தில் நமக்கு பெரும் ஆபத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும், இருந்திருக்கும். யோசிச்சு பாருங்க. நான் தெரியாம பேசின இந்த ஒரு வார்த்தை தான் என் வாழ்க்கையவே மாத்தி போட்டுருச்சு அப்படிங்கிற நிறைய பேத்த நம்மால பார்க்க முடியும். நான் கோபத்துல சொன்ன ஒரு வார்த்தை என் குடும்பத்தையே சிதைத்து விட்டது அப்படிங்கிற நிறைய பேத்த நம்மால பார்க்க முடியும்.
அந்த கோபத்தினால் எனது அறிவு மழுங்கிவிட்டது, நான் தவறை செய்து விட்டேன், அதனால் என் வாழ்க்கையே பாதிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறவங்க நிறைய பேர்த்த நம்மால பார்க்க முடியும். அப்ப இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு அக்னி நமது உடலிலே அதிகமாகிறது அப்படிங்கும் போது உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வரும். உடல் சார்ந்த பிரச்சனைகளும் வரும், கண்டிப்பா உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்படும். அதே போல மனம் கெட்டு போய்விடும். யாரை பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கும் போது நம்மிடம் அன்பாக பேசுவதற்கு ஆட்களே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வயசு இருக்கு, ரத்தம் சூடா இருக்கு, அதனால நான் எதை வேணாலும் பண்ணிக்குவேன் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இந்த கோபத்துல இருக்கிறவங்க ஏன் இப்படி இருக்கீங்க அல்லது ஏன் யாரையும் மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேன், எனக்கு யாரும் தேவையில்லைன்னு 30-40 வயசுல சொல்லலாம். இதே வார்த்தையை ஒருத்தர் 60-70 வயசுல சொல்ல முடியாது. ஒருவர் ஒருவரை சார்ந்திருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு கட்டாயம் வருகிறது என்றால் அந்த இடத்துல இந்த வார்த்தையை யாருனாலையும் பிரயோகிக்க முடியாது. யோசிச்சு பாருங்க, பணமே இருந்தாலும் நம்மால் செயல்பட முடியாத சூழ்நிலைக்கு போய்விட்டா கண்டிப்பா மற்றவங்களோட ஆதரவு தேவை அப்படிங்கிற சூழ்நிலையில இந்த கோபம் எல்லாம் அங்கு ஒன்றும் இல்லாமல் போய்விடும். அதே போலதான் இன்னொரு விஷயம், அறியாமை அப்படின்னு சொல்லக்கூடியது. அறியாமை அப்படிங்கிறது மாயை அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட அது ஒரு இருள் மாதிரிதான். நம்மை சுற்றி நிறைய எண்ணமுடையோர் இருப்பார்கள். நம்ம மனது தெளிவா இருக்கு, கோபம் இல்லாம இருக்கு அப்படிங்கும் போது நம்மை சுற்றி இருப்பவர்கள் எந்த நோக்கத்தில் நம்மை அணுகுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இன்னொன்று, வாழ்க்கையை பத்தின அந்த புரிதல் அப்படிங்கிறது அடிப்படையிலே வந்துடும். எப்பன்னா இந்த அறியாமையில் ஒரு மனிதன் இல்லாமல் இருக்கும் பொழுது, அவன் அறியாமையிலே மூழ்கி கிடக்கின்றான் அப்படின்னா அந்த இடத்துல மாயையில் சிக்கி தவிப்பவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்பது பொருள். எல்லாமே உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதிலேயே சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பது பொருள். அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆராய்ந்து அறிந்து அதிலே ஒரு முடிவெடுப்பது சிறப்பான ஒரு விஷயம். எதையும் எடுத்ததுமே நம்ம முன்னாடி சொன்ன அந்த கோபம் வந்துருச்சுன்னா அறியாமையின் காரணமாக நாம் தவறாக முடிவெடுத்து விடுவோம். அந்த இடத்துல இந்த முடிவை நம்ம எடுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முடிவை எடுத்து விடுவதன் காரணமாகத்தான் பல பிரச்சனைகளும் நமது வாழ்க்கையிலே வருகின்றன. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஏற்படுகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது ஒரு சின்ன கோபமாக தான் இருந்திருக்கும். ஒரு சின்ன கோபமாக தான் இருந்திருக்கும். ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்சோம்னா சிரிப்பா வரும். அந்த கோபம் அந்த இடத்துல தேவையில்லாதாச்சே, அதனாலதான் இத்தனை பிரச்சனைகளும் அப்படிங்கிறது அப்பதான் புரிய வரும். அது அறியாமையின் காரணமாக நமக்கு ஏற்படுகின்ற ஒரு உணர்வு. இந்த உலகத்திலே மற்றவர்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதுக்கு முன்னாடி நம்மை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக வந்தோம், இங்கே என்ன வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உண்மையிலுமே இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையா, இந்த மாதிரி பல கேள்விகளை நமக்குள் எழுப்பி அதற்கான விடையை நாம் காண முயலும் பொழுது ஒரு சின்ன சின்ன ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாம் நமக்கு ஏற்படும். உண்மையை உணர்ந்து கொள்வதற்காக அதற்கு இறைவனும் சில இடங்களில் வழிகாட்டுவார். அப்படி கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களிலே நீங்கள் உங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது அறத்தின் கோட்பாடின்படி இருக்க வேண்டும். அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, ஔவையார் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா அறம் என்பதற்கு அடிப்படை அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த அன்பின் வாயிலாக நாம் செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் அறமாகத்தான் இருக்கும். நமது மனமே சொல்லிவிடும் இது சரியா தவறா அப்படின்ட்டு. மனம் தவறு என்று சொல்லும் பொழுது அதிலிருந்து ஒதுங்கி நின்று கொள்ள வேண்டும். அப்படி இல்லை நான் செய்துதான் பார்ப்பேன் அப்படிங்கும் போது நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ரெண்டு விஷயம், அறியாமை, கோபம், இந்த ரெண்டு விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பா அவர்களை இறைவனால் கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா அடிக்கடி கோபப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க உடலை அவங்களே சிதைச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அறியாமையில செய்கின்ற தவறுகள் கோபத்தை உண்டாக்குகிறது. அப்ப அந்த கோபம் உடலை கெடுக்கிறது, மனதை கெடுக்கிறது, வாழ்க்கையை முற்றிலுமாக கெடுத்து விடுகிறது. சரி, இந்த ரெண்டுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த ரெண்டும் ஏன் அப்படிங்கிற ஒரு ஆதாரம் இருக்கும் இல்லையா, அடிப்படை அப்படின்னு ஆசை அப்படிங்கிற பெரிய விஷயம். இது மூன்றாவது குணம்னு சொல்ல முடியாது, இதுதான் முதன் முதல் குணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆசை வந்துருச்சு அப்படிங்கும் போது அந்த மனுஷன் கண்மூடித்தனமா செயல்பட ஆரம்பிச்சிடுவான். அந்த மனிதனுக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லாம போயிடும். குதிரைக்கு கடிவாளம் இல்லாத மாதிரி வேகமா தறிகட்டு ஓட ஆரம்பிச்சிடுவான். அப்ப அந்த ஆசையை தடுப்பதற்காக ஏதேனும் காரணிகள் அங்க வருது அப்படிங்கும் போது அந்த இடத்துலதான் அந்த கோபம் அப்படிங்கிறது வெளிப்படுகிறது. அந்த கோபம் எதனால் அப்படின்னா அறியாமையினால் உண்டாகக்கூடியது. இந்த மூன்றும் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து கிடக்கின்றன. இன்னும் பல குணங்கள் இருந்தாலும் இந்த மூன்று பெரும் குணங்களும் நம் மனதை சிதைக்கக்கூடியவை, உடலை சிதைக்கக்கூடியவை, வாழ்க்கையை முற்றிலுமாக சிதைக்கக்கூடியவை. அப்ப ஆசையே இருக்கக்கூடாதா? இருக்கலாம். ஆசை என்பது இருக்கலாம். அது நமக்கு உகந்தது தானா என்பதை உணர்ந்து அவ்வாசையை பட வேண்டும். நம்மால் அடையக்கூடியது தானா என்பதை உணர்ந்து ஆசையை பட வேண்டும். அறத்தின் கோட்பாடு படி நான் கொண்ட ஆசை சரியானது தானா அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டால் அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்ப அடிப்படையில் இந்த குணங்கள் இருந்தால் இறைவனால் கூட நம்மை காப்பாற்ற முடியாது என்று சொன்னாலும் இந்த ஆசை என்பது ஒரு கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது அப்படிங்கும் போது நமக்கு அடிக்கடி கோபம் வராது, அறியாமையால் எந்த தவறும் செய்ய மாட்டோம். அப்படிங்கும் போது வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். யோசித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையிலும் இந்த ஆசை பல விஷயங்களை தூண்டி உடல் நலனையும் கெடுத்திருக்கும், அதே போல மனதையும் கெடுத்திருக்கும். இனி ஒரு முறை அந்த தவறை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் இதனை நாம் செய்துதான் ஆக வேண்டும். நன்றி, வணக்கம்.